நீதிபதி யஷ்வந்த் வர்மா வீட்டில் கட்டுக்கட்டாக பணம் சிக்கியது குறித்து விசாரிக்க 3 பேர் கொண்ட குழு அமைத்திருக்கிறார் மக்களவை சபாநாயகர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய சிறப்பு செய்தியாளர் முகிலனிடம் கேட்கலாம். முகிலன், விவரங்களை பதிவு செய்யுங்க.
அபிநயா, கடந்த வாரம் உச்சநீதிமன்றமானது யஷ்வந்த் வர்மா தொடர்ந்த ஒரு மனுவை தள்ளுபடி செய்தது. அந்த மனுவில் சட்டத்துக்கு உட்பட்டே இந்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியால் அமைக்கப்பட்ட குழு நியமிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள், அதாவது சட்டத்துக்கு உட்பட்டே அவர்கள் செயல்பட்டு அவர்கள் பரிந்துரைகளை வழங்கி இருக்கிறார்கள் என்று யஷ்வந்த் வர்மா தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்தது. அதைத் தொடர்ந்து ஜூலை 31ஆம் தேதி இவரை பணியிலிருந்து நீக்குவதற்கான அந்த பரிந்துரைகளை நாடாளுமன்றத்திற்கு செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து இன்று நாடாளுமன்றம் 12 மணிக்கு கூடியவுடன் சபாநாயகர் ஒரு 3 நபர் குழுவை அறிவித்தார். அதாவது அந்த இம்பீச்மெண்ட் மோஷன் என்று சொல்வார்கள். அந்த இம்பீச்மெண்ட் மோஷனுக்கு முன்பாக ஒரு குழு அமைக்கப்படும். அந்த குழுவும் ஒரு விசாரணையில் ஈடுபடும். அதே போல சட்டத்துக்கு உட்பட்டு ஒரு நீதிபதியை பதவியிலிருந்து விலக்க வேண்டும் என்றால் என்னென்ன நடைமுறைகள் பயன்படுத்த வேண்டும், அவர் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் என்ன, அதே போல அந்த 3 நபர்கள் அடங்கிய அந்த குழு வழங்கிய அந்த அறிக்கை என்ன என்பதையெல்லாம் அவர்கள் ஆராய்ந்து ஒரு முடிவை எடுத்து அதை நாடாளுமன்ற சபாநாயகர், மக்களவை சபாநாயகருக்கு வழங்குவார்கள். அதைத் தொடர்ந்து அவர் அந்த பதவியிலிருந்து நீக்கப்படுவார். அப்படி அந்த 3 பேர் கொண்ட குழுவானது தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதில் மிக முக்கியமாக சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி எம் ஸ்ரீவத்சவா அடங்கிய 3 பேர் கொண்ட அந்த குழுவை தற்போது அறிவித்திருக்கிறார். அதில் ஜஸ்டிஸ் அரவிந்த் குமார், அதாவது உச்சநீதிமன்ற நீதிபதி, அதே போல சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி எம் ஸ்ரீவத்சவா மற்றும் பி.வி. ஆச்சாரியா, இவர் கர்நாடகாவைச் சேர்ந்த ஒரு மூத்த வழக்கறிஞர். இந்த 3 பேர் அடங்கிய இந்த குழுவான தற்போது அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த குழு அந்த நீதிபதி யஷ்வந்த் வர்மாவை பதவியிலிருந்து நீக்குவதற்கான நடைமுறைகள் மற்றும் அவர்களும் விசாரித்து அவர்கள் அறிக்கையும் ஓம் பிர்லாவிடம் வழங்குவார்கள். அதைத் தொடர்ந்து அவரை நீக்குவதற்கான பணிகள் தொடங்கும். இது தொடர்பாக மக்களவையில் பேசும்போது ஓம் பிர்லா, அதாவது ஒரு தனிநபர், பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு நபர், அதாவது ஊழலில் ஈடுபடக்கூடாது, அவ்வாறு ஈடுபட்டால் என்ன நடக்கும் என்பதை அவர்களுக்கு உணர்த்துவதற்கான ஒரு நடவடிக்கையாக இதை நாம் பார்க்க வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார். அதே போல இந்த பதவி நீக்கம் என்பது சட்டத்திற்கு உட்பட்டு நடக்க வேண்டும். அதே போல இந்த அவரை பதவியிலிருந்து நீக்குவதற்கான நடவடிக்கைகள் தொடங்கிவிட்டதாகவும் இன்று அவர் மக்களவையில் தெரிவித்திருக்கிறார். அபிநயா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி முகிலன்.